புளி துவையல் பற்றி பார்க்க போகிறோம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னா எவ்வளோ சோறு சாப்பிட்றேனே தெரியாது, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும் புளி துவையல். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்ட்டு நம்ம பார்க்கலாம். பூண்டு, சீரகம், தனியா விதை, வெல்லம், உப்பு, மிளகாய், புளி, கறிவேப்பிலை. இது நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா பச்சை பச்சுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போடலாம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் எது இருந்தாலும் நல்லா கொஞ்சம் வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். எவ்வளோ சோறு சாப்பிட்றேன்னே அளவு தெரியாத அளவுக்கு சாப்பிடுவோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்ம தண்ணியில் ஊற வச்சு மிளகாய் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. அது கூடவே பூண்டு போட்டுக்கலாம். உப்பு தேவைக்கேற்ற உப்பு, தனியா போட்டுக்கலாம். கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா பச்சை பச்சுன்னு பாருங்கள் கறிவேப்பிலை. அது கூடவே வெல்லம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். நம்ம தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கிறோம் புளி, அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் அம்மி இருந்தாலும் அரைச்சிங்க. மூடி போட்டு மூடி ஒரு சுற்று வச்சு எடுத்துன்னு வந்துட்டு கொஞ்சம் மிளகா ஊற வச்ச தண்ணியில் அந்த தண்ணியை எடுத்து நம்ம அதை ஊற்றி திரும்பவும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிங்க. சுவையான புளி துவையல் ரெடிங்க. நீங்கள் கோல்டு ஆயிடுச்சுன்னா இது போல் ஜீரணமாகாதப்போ கோல்டு ஆயிடுச்சுனாலும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாய்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வச்சுன்னு நீங்கள் சாதம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட போகிறேன். தயிர் சாதம் போ நல்லா கெட்டியாக தயிர் ஊற்றி பிசைஞ்சிட்டு இந்த ஒரு வாய் சாதமும் இந்த புளி தொ துவையலும் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இறங்க சாப்பாடு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க.
நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த புதினா இந்த புளி துவையலை அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். அது எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்தி.